Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உண்டான ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் முதல் வசனத்துல கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாய் கண்டேன் என்று கர்த்தர் நோவாவுக்கு இரக்கத்தை காண்பித்ததை பார்க்கிறோம். இந்த நோவாவினிடத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார், நீ ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று சொல்லி. அந்த பேழையை உண்டு பண்ண சொன்ன கர்த்தர் அந்த நாட்களிலே மழை இல்லை, தரையிலே வைத்து ஒரு பேழையை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். எவ்வளவு சுற்றுப்புற ஜனங்கள் எல்லாம் அவரை வித்தியாசமாய் பார்த்திருப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்கள். நோவா என்னடா மழையே பார்க்காத ஒரு காலத்துல, வெள்ளத்தை பார்க்காத ஒரு காலத்துல இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நோவா செய்து கொண்டிருக்கும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் வித்தியாசமாய் பார்த்திருப்பார்கள். வித்தியாசமான வார்த்தைகளை நாளே பேசி கொண்டிருந்திருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு பொழப்பு கட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறானே என்று சொல்லி நோவாவை குறித்து ஏளனமாய் பேசி கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நோவா கீழ்ப்படிந்து அந்த பேழையை உண்டு உண்டாக்கினார். இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனாலே, விசுவாசம் வைத்ததுனாலே, ஆகையினால அந்த குடும்பம் காக்கப்பட்டது. அதற்கான ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினொன்னாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து விசுவாசத்தினாலே உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். அவன் விசுவாசத்தினாலே கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் நிறைவேறும், நாள் ஒன்று வரும் பொழுது நடக்கும் என்ற அந்த நம்பிக்கை. அப்போ அந்த சூழ்நிலைகள் இல்லை, ஆனா கர்த்தருடைய வார்த்தையை நம்பினதுனால பேழையை உண்டாக்கினார். அந்த பேழையை உண்டாக்கின பொழுது ஏற்ற சமயம் வரும் பொழுது கர்த்தர் நோவாவையும் அவன் வீட்டார் அனைவரையும் உள்ளே அந்த பேழைக்குள்ள நீங்க பிரவேசிங்க. இப்ப பேழை உண்டாக்கப்பட்டிருக்கிறது, ஆனா உள்ள போகல. ஆனா இப்போ எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கர்த்தர் சொல்றாரு, நீ அந்த பேழைக்குள்ள பிரவேசி என்று சொல்லி உள்ள அவன் எல்லாவற்றையும் அனுப்பின பின்பு நோவாவையும் உள்ளே அனுப்பிவிட்டு கர்த்தர் அந்த பேழையினுடைய கதவை அடைத்து விட்டார். அதற்கு பின்பு ஜலம் இந்த பூமியிலே கொட்டி தீர்க்க ஆரம்பிக்கிறது.
ஜனங்கள் எல்லாரும் ஆடு மாடுகள் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் அழிக்கப்பட்ட பொழுது நோவாவின் குடும்பம் காக்கப்பட்டது. ஒரே ஒரு காரியம், கர்த்தர் சொன்ன வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்து கர்த்தர் என்ன சொன்னாரோ அதன்படி செய்ததனுடைய காரணம் அவருடைய குடும்பம் காக்கப்பட்டது போல இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு அழிவுகளும் பேரழிவுகள் நடக்கப் போகிறது. மிக வரப்போகிற ஆக்கினைய ஒரு தீர்ப்பு நடக்கப் போகிறது. அதிலிருந்து நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் காக்கப்படுவதற்கு கிறிஸ்துவாகிய பேழைக்குள் நீங்கள் பிரவேசிக்க ஆண்டவர் உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். நீங்க இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து அவருக்குள் நீங்கள் கடந்து வருவீர்களே ஆனால் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் காக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, வரப்போகிற ஆக்கினை தீர்ப்பில, வரப்போகிற அழிவிலே, நாச மோசங்களிலே இவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதபடி இவர்களும் இவருடைய குடும்பமும் ஆண்டவரே அந்த அழிவிலிருந்து காக்கப்படுவதற்கு ஆண்டவரே இப்பொழுது நோவா தேவ எச்சரிப்பை பெற்று விசுவாசத்தோடு பேழையை உண்டு பண்ணி அதற்குள் பிரவேசித்து தன்னுடைய குடும்பத்தை காத்து கொண்டது போல இவர்களும் இவர்களும் இவர்களுடைய குடும்பத்தையும் காத்து கொள்வதற்கு இவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளிலே நடக்க அர்ப்பணிக்க இவர்களுக்குள் அந்த விசுவாசத்தை உண்டாக்கி தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.